ஒரு பெண் வந்து சொன்னாங்க, எங்க அம்மா கிட்ட ஒரு சின்ன ஒரு மன வருத்தம், நான் பேசாமலே இருந்துட்டேன். எங்க அம்மாவை நிறைய காயப்படுத்தினேன். ஆனா ஈகோ தடுத்தது, எங்க அம்மாவை நான் அப்படியே பேசாமலே இருந்துட்டேன். அந்த டைம்ல நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். எல்லா விஷயங்கள்லயும் எல்லா விதத்திலையும் கஷ்டப்பட்டேன். ஆனா திரும்பி எங்க அம்மாட்ட நான் பேசுற சூழலும் மன்னிப்பு கேட்கிற சூழலும் ஏற்பட்டுச்சு. இப்ப நான் எங்க அம்மா கிட்ட ரொம்ப பாசமா இருக்கேன். எல்லாமே எங்க அம்மாவுக்கு நான் குறை இல்லாம செய்யறேன். அதே மாதிரி எந்த விஷயங்கள்லாம் எனக்கு கிடைக்கல, இல்ல குறையா இருந்துச்சோ அது எல்லாமே எனக்கு இப்ப கிடைக்குது சிஸ்டர். இதுக்கு காரணம் எங்க அம்மா மேல வச்சிருந்த தப்பான எண்ணத்தை நான் திருத்திக்கிட்டு எங்க அம்மா கிட்ட நான் திரும்பி பேசி மன்னிப்பு கேட்டதுனால தானே சிஸ்டர் அப்படின்னு என்ன கேட்டிருக்காங்க. உண்மைதான் சிஸ்டர். தாயும் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. கண்டிப்பா அம்மா அப்பாவை ரொம்ப மதிச்சே ஆகணும். அதுலயும் அம்மா ஒரு பங்கு கூட. வலின்னு தெரிஞ்சு நம்மளை சுமந்து கஷ்டப்பட்டு ரத்தம் சிந்தி பெத்ததும் இல்லாம நம்ம எந்திரிச்சு நடக்கிற வரைக்கும் ரெண்டாவது முறை நம்மளை பெத்து, அதை விட நம்ம ஸ்கூலுக்கு போய் கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் மூணாவது முறை நம்மளை பெத்து, கல்யாணம் பண்ணி கொடுத்து நம்ம குழந்தை பெத்து அந்த குழந்தைய அவங்க ஆய் முத்து நாலாவது முறை நம்மளை பெத்து, பெத்த தாய்க்கு நிறைய கடமை இருக்கு. அதனால கடைசி வரைக்கும் நீங்க நன்றி கடன் செலுத்த வேண்டிய முதல் ஆள் வந்து உங்க பெத்த தாய் தான். நம்ம பெத்த தாயை 4 பேருக்கு பிடிக்காம இருக்கலாம், 4 பேருக்கு குறை சொல்லலாம். ஆனா நமக்கு தாய் நம்மளுடைய நன்மைக்காக அவங்க உயிரையே கொடுப்பாங்க. அதனால எந்த நிலைமையிலையும் தாய் மேல குறை கண்டுபிடிக்காதீங்க, தாயை விட்டு கொடுக்காதீங்க.